இன்றைக்கு யார் யாரோ கிளம்பி இந்த கழகத்தை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்களே, அவர் கனவெல்லாம் நிச்சயம் எந்த கொம்பனாலும் இந்த இயக்கத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய போராட்டம் நெருக்கடி காலம். அந்த நெருக்கடி காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்திருக்கக்கூடிய தியாகங்கள், தலைவர்களிலிருந்து தொண்டர்கள் வரை பல்வேறு கொடுமைகளை அனுபவித்து அந்த தியாகங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு அவர்கள் பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள், நஷ்டங்கள் இதெல்லாம் வரலாற்றில் தெளிவாக பதிந்திருக்கக்கூடியவை. அப்படிப்பட்ட வரலாற்றை பதிவாகி இருக்கக்கூடிய வகையில எதற்கும் அஞ்சாமல் எந்த தியாகத்திற்கும் தயாராக இருக்கக்கூடியவர்களாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கும் கம்பீரமாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் பீடுநடை போட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய நாடு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அதிலும் SIR என சொல்லப்படக்கூடிய ஒரு சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் தமிழ்நாட்டில் தொடங்கியிருக்கு. இந்த மாதம் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வரையில அது நடைபெறவிருக்கிறது என்பதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் இதை எதிர்த்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி நாம் தீர்மானம் போட்டு அந்த அடிப்படையில் உச்சநீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறோம். வழக்கு தொடுத்து அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. சட்ட போராட்டம் ஒரு பக்கம் என்று சொன்னாலும் வாக்காளர் பட்டியல் திருத்தப்படக்கூடிய பணிகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதை கண்காணிக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. எனவே இந்த நிலையில மிக மிக அவசியமான ஒன்று என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அதற்காக கூட வருகிற 11ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்த இருக்கிறோம் என்ற செய்தி கூட நேற்றைக்கு நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எனவே அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று நாம் நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்த இருக்கிறோம். ஏற்கனவே வெளியிடப்பட்ட பட்டியல் அடிப்படையில் BLOக்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று படிவங்களை தந்துட்டு இருக்காங்க என்பது உங்களுக்கு தெரியும். 2 நாட்களாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதை டிசம்பர் மாதம் 4ஆம் தேதிக்குள்ள இந்த படிவங்களை நிரப்பி அதை சமர்ப்பித்தாக வேண்டும். இப்படி அளிக்கப்படக்கூடிய பெயர்கள் மட்டும்தான் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறக்கூடிய ஒரு நெருக்கடி நிலை ஏற்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வரையில 3 முறை அவர் வர இருக்கிறார்கள். நம்ம வேலைக்கு போய்விட்டா, ஏதாவது பணிகளுக்கு நாம் போயிட்டா, வீட்டில் இல்லாமல் இருந்தா நம்ம வாக்குரிமையை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதனால இந்த பணி முடிஞ்சது பிறகு ஆன்லைன்ல நாம் தொடர்பு கொண்டு சேர்க்கின்ற முயற்சி இருக்கு. அது தேர்தல் நேரத்தில் எவ்வளவு நெருக்கடியெல்லாம் ஏற்படும் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். எனவே குறிப்பா ஏழை எளியவர்கள், உழைப்பாளர்கள், கிராம மக்கள் இதனால கடுமையாக பாதிக்கப்பட இருக்கிறாங்க. இது தொடர்பாக ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அதற்கு ஒரு தொலைபேசி என்ன தேர்தல் ஆணையம் தந்திருக்கு. ஆனால் அதை மட்டுமே நம்பி நாம் ஏமாந்து விடக்கூடாது. அதனால தான் நம்முடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம சென்னையில் இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணா அறிவாலயத்தில் கழகத்துடைய சட்டத்துறையினுடைய செயலாளர் நம்முடைய மூத்த வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோ அவர்களை மேற்பார்வையில் உதவி மையம் அமைச்சிருக்கிறோம். கழக நிர்வாகிகள் எல்லாம் உங்களுக்கு ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டா அந்த தொலைபேசி எண்ணில் நீங்கள் தொடர்பு கொள்ளணும். எஸ்ஐஆர் தொடர்பாக எந்த குழப்பம் இருந்தாலும் இதில் நீங்கள் கேட்டு பெறலாம். அது மட்டும் இல்லை, நம்முடைய இளம் தலைவராக, காங்கிரஸ் பேரியக்கத்துடைய இளம் தலைவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் இதற்காக பெரிய ஒரு போராட்டத்தை, இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். குறிப்பாக கர்நாடகா, ஹரியானா பகுதியில் தான் இந்த அளவுக்கு வாக்கு திருட்டு நடந்திருக்குன்னு அதை பற்றியெல்லாம் ஆதாரபூர்வமாக எடுத்து வெளியிட்டு இருக்காரு. அப்படி ஒரு நிலை தமிழ்நாட்டில் நடக்க விடக்கூடாது. வருமுன் காப்பது நம்ம கடமையாக இருக்கணும். இந்த பெரும் பொறுப்பை கழகத்தின் BLA 2 ஒவ்வொருத்தரும் செஞ்சாகணும். தமிழ்நாட்டில் ஜனநாயகத்தை காக்கிற காவலர்களாக கழகத்துடைய பூத் ஏஜென்ட்டுகள் செயல்படணும். எல்லா வாக்குச்சாவடிகளும் வெற்றி பெற பணியாற்ற வேண்டும் என்று அந்த நேரத்தில் உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு.